இன்னைக்கு நம்ம ஜி திருச்சிக்கு வந்திருக்கிறாரு. எதுக்கு வந்திருக்கிறாரு? திருச்சியில கட்டப்பட்டிருக்கிற புது ஏர்போர்ட் டெர்மினலை திறந்து வைக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. கவனிங்க, திருச்சியில புதுசா ஏர்போர்ட்லாம் ஒன்றும் கட்டிடல. திருச்சி ஏர்போர்ட்டுங்கிறது ரொம்ப நாளா இருக்கிற ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான். அதனால புதுசாலாம் திருச்சியில ஒன்றும் ஏர்போர்ட் கட்டல. ஏற்கனவே இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு புது டெர்மினல் கட்டியிருக்கிறாங்க. பழைய பாத்திரத்துக்கு ஈயம் பூசுற மாதிரி பழைய ஏர்போர்ட்டுக்கு புது டெர்மினல் கட்டியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். இதை திறந்து வைக்கிறதுக்கு டெல்லியிலிருந்து ஜி வந்திருக்கிறாரு. ஆக்சுவலா இதுக்கெல்லாம் ஒரு பிரதமர் வரணுமா என்னன்னே எனக்கு தெரியல. சங்கிகள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா இதே பிஜேபி சங்கி கூட்டம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் என்ன ஒரு கேவலமான அரசியல் பண்ணுச்சுன்னா, கர்நாடகாவில் இந்த வருஷம் தேவையான அளவுக்கு பருவமழை பொய் பெய்யலை, அதனால வறட்சி நிவாரண நிதி கேட்டு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா டெல்லிக்கு போறாரு. அதை கர்நாடகா பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் எப்படி திரிச்சு விட்டார்னா, மக்கள்லாம் இங்க வறட்சியால பாதிக்கப்பட்டிருக்கும் போது முதலமைச்சர் சித்தராமையா மக்களோட வரி பணத்துல சொகுசு விமானத்துல ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பிட்டை போட, அப்புறம் கர்நாடகாவில் இருக்கிற மீதி பிஜேபி எம்எல்ஏக்களும் ஆமாமான்னு பின்பாட்டு பாடி அதை ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆக்குனாங்க. அப்புறம் முதலமைச்சர் சித்தராமையாவே அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. நான் மக்கள் வரி பணத்துல சொகுசு விமானத்துல போறேன்னா உங்க ஜி போற விமானம் மட்டும் மக்கள் வரி பணத்துல ஓடாம வேற எதில்ரா ஓடுது விளக்கணைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்திருந்தாரு. அதையே தான் சங்கிகள்கிட்ட நான் கேட்கிறேன், இப்படி ஒரு ஏர்போர்ட் டெர்மினல் ஓபன் பண்றதுக்கு கூட பிரதமர் தான் வரணுமா என்ன? ஆக்சுவலா சங்கிகள்கிட்ட இதை கேட்கறது வேஸ்ட்டு. ஏன்னா சங்கிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே லாஜிக் தான், மாமியார் உடைச்சா அது மண்குடம், மருமகள் உடைச்சா அது பொன்குடம்ங்கிற மாதிரி பிஜேபியும் மோடியும் பண்ணுனா அது அத்தியாவசியமான செலவு, மற்றவங்கெல்லாம் பண்ணா அது அனாவசியமான செலவு, அவ்வளவுதான். இந்த லாஜிக்கை திடமா நம்புறவங்க தான் சங்கியாவே இருக்க முடியும். அதனால சங்கிகள்கிட்ட இதை பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாம இப்படியெல்லாம் நாம கேட்போம்னு தெரிஞ்சுதான் ஜி வெறும் ஏர்போர்ட் டெர்மினலை திறக்கிறதுக்கு மட்டும் வரல, பத்தொன்பதாயிரம் கோடியில நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு, பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிறாருன்னு இன்னும் ரெண்டு பீத்த கதைகளையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல நாம என்ன யோசிக்கணும்னா, ஜி இந்த மாதிரி ஏர்போர்ட் டெர்மினல் திறக்கிறதுக்கும் ரயிலை கொடியாட்டி அனுப்பிச்சு வைக்கிறதுக்கும் ராமர் கோயில் கட்டுறதுக்கும் இந்த மாதிரியான கொண்டாட்டமான தருணங்கள்ல மட்டும்தானே வர்றாரு. மக்கள் பெரிய அளவுக்கு மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கும் போதும் மக்கள் வாழ்க்கை திண்டாட்டத்தில் இருக்கும் போதும் ஏன் அவர் வர்றதில்லை? உலக அளவுலேயே ஒரு மக்கள் நல அரசுங்கிறது எப்படி இருக்கும்னா, மக்களுக்கு நெருக்கமான ஒரு அரசுங்கிறது எப்படி இருக்கும்னா, இப்ப ஜப்பான்ல நேற்று பெரிய அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருக்குது. உடனே ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாரு, மக்கள்கிட்ட எல்லாம் பேசுறாரு, நாங்க இருக்கிறோம், பயப்படாதீங்க, நாங்க உங்களை காப்பாத்திடுவோம், நாங்க இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறோம், அதே மாதிரி நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஜப்பானிய பிரதமர் மக்கள்கிட்ட உடனடியாக பேசுறாரு. ஏன் ஜப்பான்ல நம்ம ஊர் மாதிரி மாநிலங்கள்லாம் இல்லையா? இல்ல லோக்கல்ல அதிகாரமெல்லாம் இல்லையா? அவங்கெல்லாம் வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்களா? அப்படி கிடையாது. அங்கேயும் மாநிலங்கள் இருக்குது, அங்கேயும் லோக்கல் அதிகாரங்கள் இருக்குது, நம்ம ஊர் மாதிரியே எல்லா செட்டப்பும் அங்கேயே இருக்குது.
இருந்தாலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யார் அதிகபட்ச அதிகாரத்தை கையில் வச்சிருக்கிறாங்களோ அவங்க உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதைத்தான் ஜப்பானிய பிரதமர் பண்ணியிருக்கிறாரு. இது வெறும் ஜப்பானுக்கு மட்டும் இல்லை, அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கனாலும் வாஷிங்டன் எங்கேயோ இருக்கும், கலிஃபோர்னியா எங்கேயோ இருக்கும். கலிஃபோர்னியாவில் ஒரு பெரிய புயல் வெள்ள பாதிப்பு, நிலநடுக்க பாதிப்புன்னா உடனடியாக வாஷிங்டன் ரெஸ்பாண்ட் பண்ணும். உடனடியாக அமெரிக்க அதிபர் பேசுவார், ஓரிரு நாட்களில் நேர்லேயே போய் பார்ப்பாரு, பிரஸ் மீட் வச்சு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கிறோம்னு மக்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு ஏன் ஜனநாயகமே இல்லை, கருத்துரிமையே இல்லைன்னு சொல்ற சீனாவிலேயே பெய்ஜிங் எங்கேயோ இருக்கும், குவாஞ்சோ எங்கேயோ இருக்கும். குவாஞ்சோல ஒரு பாதிப்புன்னா பெய்ஜிங் உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணும். சீன அதிபர் நேரில் போய் பார்ப்பாரு, தேவையான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும். அதுதான் மக்கள் நல அரசு, மக்களுக்கு நெருக்கமான அரசுங்கிறது. ஆனால் நம்ம ஊரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ரயில் விடுறது, ராமர் கோயில் திறக்கிறதுன்னு கொண்டாட்டங்களுக்கு மட்டும்தான் ஜி வருவார். மக்கள் அங்கே பெரிய அளவுக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு திண்டாட்டத்தில் இருக்கும் போதெல்லாம் ஜி அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாரு, அதை பற்றி வாயே திறக்க மாட்டாருன்னா இது எந்த மாதிரியான மக்கள் நல அரசு, எந்த மாதிரியான ஜனநாயகம்னு எனக்கு புரியலை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியில கிடையாது, அதனாலதான் ஜி தமிழ்நாட்டை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. மக்கள் மழை வெள்ளத்துல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட போதும் பிரதமர் வந்து பார்க்கல அப்படின்னு நம்ம ஆளுகளே நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா அதுவே உண்மை கிடையாது. மணிப்பூர் பிஜேபி ஆள்ற மாநிலம் தான். மணிப்பூர் ரெண்டு மாசம் முழுசா பத்தி எரிஞ்சுது, நூத்து கணக்கில் மக்கள் செத்து போனாங்க, ஆயிரக்கணக்கில் மக்கள் வீடுகளை எல்லாம் இழந்து அகதியானாங்க. அங்க ஜி போய் பார்த்தாரா என்ன? இல்ல மணிப்பூரை பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது வாயை திறந்து பேசியிருக்கிறாரா என்ன? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. தன்னோட சொந்த மாநிலம்ங்கிற பாசத்துக்காக குஜராத்துக்கு வேணும்னா எப்பயாவது போயிட்டு வருவாரே தவிர மற்ற இந்தியாவில் எந்த பகுதியிலையும் மக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மோடி வாயை திறந்து பேசவே மாட்டாரு. அவ்வளவுதான். மோடியை மக்கள் பிரச்சனைக்காக பேசுறது இல்லைங்கிறதுக்கான காரணமும் ரொம்ப சிம்பிள். மோடி ஒரு கவர்ச்சிகரமான பொம்மை. Social media, T V media, print மீடியான்னு அத்தனை மீடியாக்களாலும் தொடர்ந்து ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பலூன் தான் மோடி. இன்னைக்கு தேதிக்கு பிஜேபி கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் மோடிங்கிற அந்த கவர்ச்சிகரமான பொம்மை, அந்த பெரிய பலூன் தான். ஸோ மோடியை மக்கள் பிரச்சனைக்காக பேச அனுமதிச்சா மோடியோட அந்த கடவுள் இமேஜ், சூப்பர்மேன் இமேஜ் எல்லாம் ஒரே நாளில் சல்லி சல்லியாக நொறுங்கி போயிடும். அப்புறம் பிஜேபி திரும்ப எந்திரிக்கிறதுக்கே பத்து இருபது வருஷம் ஆயிரும். அதனால தான் மக்களோட கொண்டாட்டத்துக்கு மட்டும்தான் மோடி வருவார், மக்களோட திண்டாட்டத்துக்கெல்லாம் எட்டியே பார்க்க மாட்டார், கள்ள மௌனம் காத்துருவாரு. ஆனால் இதெல்லாம் பழைய கதை. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்குமே பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. ஆர்எஸ்எஸோட உழைப்பை மோடி என்ஜாய் பண்றாரே தவிர மோடியால ஆர்எஸ்எஸ்க்கு நேரடியாக எந்த பலனும் இல்லை. அதனால மோடியை கட்டம் கட்டிட்டு புது பொம்மை ஒன்றை உருவாக்குறதுல ஆர்எஸ்எஸ் தீவிரமா இருக்குது அப்படின்னு எல்லாம் செய்திகள் வருது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.